பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த எபிசோடில் 2 வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 15 தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 11/1/2024 அமாவாசை திதி வருகிறது. 14/1/2024 போகி பண்டிகை வருகிறது. 15/1/2024 பெரும்பொங்கல் வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் 2.25 நாள் ஒரு வீட்டில் இருப்பார். அவர் வந்து 12 ராசி கலந்து வருவார். அதில் குறிப்பாக நம்ம 15 நாள் பலன் 7 ராசி கலந்து போவார். உங்களை பொறுத்த வரலையும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். 10ல் குருவே இருக்கார், 9ல் ராகு இருக்கார். ஸோ உங்களுக்கு இந்த 15 நாளும் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமா அப்படின்னா நல்லாவே இருக்கும். ஒன்றும் பொருளாதாரத்தில் சுபீட்சமான ஒரு காலகட்டம், மன நிறைவு தரும். நமக்கு தேவை அதாங்க, சந்தோஷமாக இருக்கணுங்க, மன நிறைவு இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும் இந்த 15 நாள். இந்த ராசிநாதன் ஆரம்பத்தில் ரெண்டாம் இடத்துல குரு பார்வை பெற்று குரு சந்திர யோகம் பெறுகிறார். அப்போது ஆரம்பத்திலேயே உங்களுக்கு குரு சந்திர யோகம் அந்த 2.25 நாளுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஆரம்பமே வெற்றின்னு சொன்னால் எல்லாமே வெற்றி தானேங்க. ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நல்ல பண வரவு, பொருள் வரவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். நீங்கள் எங்கே போனாலும் உங்களை வந்து அடடா உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை உண்டு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்களேன்னு சொன்னால் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா 7ஆம் இடத்த அதிபதி 8ல் தான் போயிருக்கார். பட் இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறது இந்த 15 நாளும் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், செல்வாக்கு பெற போகிறீங்க. 3ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இருக்கலாமான்னா 3ஆம் இடத்துல கேது இருக்கலாம், சூப்பர், நல்ல பலனை தரும். ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி அதாவது கேது ஞானகாரகனாக இருக்கிறதால முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய முயற்சிகள் கடைசி நேரத்திலேயாவது சக்ஸஸ் ஆகும், பெரிய லெவலில் ரீச் ஆகும். அதுதான் அந்த 3ஆம் இடத்துல கேது இருந்தால் எதுவும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது, சிறப்பாக இருக்குது. அப்போது 10ல் குரு இருந்தால் தான் 4 பார்க்க போகிறார். அப்போ 10ஆம் இடத்துல குரு இருக்காருன்னு சொன்னால் அந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 15 நாளும் தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், அதான் ரொம்ப முக்கியம். இதை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், இந்த 10க்குடைய செவ்வாய் தனுசில் இருக்கிறார், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார். அப்போ செவ்வாயை நீங்கள் 6ல் இருக்காருன்னு மதிப்பிடாதீங்க, 10ல் இருக்காருன்னு நினச்சிங்க. அப்போ இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணிங்கன்னா எந்த துறையில் நீங்கள் இது பண்ணுறீங்களோ இப்போ சிறப்பாக கிடைக்கும். சரி, தொழில் பண்ணணும்னு நினச்சா பெரிய லெவலில் நல்லா பண்ணலாம், உங்களுக்கு கிளிக் ஆகும். யோகமான ஒரு ஏன்னா அந்த கடகத்துக்கு யோகாதிபதியே முதல் தர யோகாதிபதியே செவ்வாய் தான். அவ 10ல் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பீடத்தில் அமருகிறார் என்று சொன்னால் தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு மேன்மை கிடைக்கும், ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், அந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள், இதில் செவ்வாய் சேர்த்துக்கலாம். மெடிக்கல் சம்மந்தப்பட்ட மருத்துவ, அதாவது மருந்து கம்பெனி, மெடிக்கல் ஷாப்பு, மருந்து டாக்டர்ஸு, நர்ஸு, ஹாஸ்பிட்டலு, எந்த இதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் மேன்மையான காலகட்டம். இது மட்டுமா, 10ல் செவ்வாயின்னு சொன்னால் அந்த யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS, அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. அதுலேயும் இந்த குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்திலையும் இருக்கார், 10லையும் இருக்கார். அப்படின்னா பரிவர்த்தனை யோகத்தில் தனுசுக்கு போகிறார். அப்போ என்னன்னா நீதித்துறையில் பணிபுரிபவர்கள், வழக்கறிஞர்கள், நீதி அரசர்கள், ஜட்ஜஸ், இவங்களுக்கெல்லாம் அந்த கோர்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிறப்பு. இந்த அரசியல்வாதிகள் தங்கள் நிலை உயரப் பெறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்லது நடக்கும். ஒரு அருமையான காலகட்டம், முன்னேற்றகரமான காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. தொழில் சிறப்பு, உத்தியோகம் சிறப்பு, நல்ல வருமானம் சிறப்பு, சந்தோஷம் சிறப்பு தானே. அப்போ 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா வர்ற காசு வச்சு என்ன பண்ணுவீங்க? ஏதாவது சொத்து பத்து வாங்கணும், வீடு வாசல் வாங்கணும், ஃப்ளாட்டு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும், வீடு கட்டணும், இப்படி ஏதாவது ஒரு செவ்வாய், அதாவது சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். இல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. தாய்க்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்கு கல்வி செலவு பண்ணுவீங்க. எஜுகேஷனல் செலவு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். 4ஆம் இடம் சுகஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது. அப்போ இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 15 நாளும் சுகவாசியாகவும் ஆரோக்கியவாசியாகவும் ஆரோக்கிய நிறைவு, மன நிறைவு, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எந்த குறையும் இல்லை. இந்த 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4க்கும் 11க்கும் உடையவர் சுக்கிரன். 5ல் உட்காந்து 11 பார்க்குறார். அப்போ இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. இல்லை எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. கலைத்துறையில் பணிபுரிபவர்கள் தங்கள் நிலை உயரப் பெறுவீர்கள். ஏதோ ஒரு நல்லது நடக்கும். ஏதோ ஒரு பணம் அக்ரிமெண்ட்டோ இல்லை ஒரு சீரியலோ கண்டிப்பாக ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா வங்கி, இன்சூரன்ஸு, செல்ஃப் ஃபைனான்ஸு, அரசு கருவூலம், நகை துணி வியாபாரம், உற்பத்தியாளர்கள், இதில் பணியாற்றுபவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். நினைக்கிறத சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்தில் ஆட்சி பீடம் மூல திரிகோணத்தில் சனி பகவான் இருக்கிறதால உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த 15 நாள். அவங்க ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும் வேலை பார்க்குறவங்களா இருந்தால், இல்லை அவ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் தன்னுடைய பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் வாழ்க்கை துணை ஆல் ஆதரவு, நண்பர்களால் கூட ஆதரவு கண்டிப்பாக நண்பர்களால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். 7க்கு 2ஆம் இடம் 8ஆம் இடம் இல்லையா? நண்பர்களால் கூட நல்லது நடக்கும். நண்பர்கள் உதவி பெரிய உதவியாக இருக்கும். காலத்தினால் செய்த நன்றி என்ன அப்படின்ற மாதிரி இந்த நேரம் நல்லா நண்பர்கள் உதவி புரிவார்கள். 9ஆம் இடத்துல ராகு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போகிறீங்களா, உத்தியோகத்துக்காக போகிறீங்களா, கண்டிப்பாக. இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு போகிறீங்களா, கண்டிப்பாக போகலாம். நல்லதே நடக்கும்.
10ல் குரு இருக்கிறவங்களுக்கு இந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருக்கும். சின்ன சின்ன இடைஞ்சல்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில், அதாவது உத்தியோகத்தில் இடம் மாற்றம், தூக்கி எங்கன்னா போட்டுருவாங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னால் நல்ல இடமா போடுவாங்க. நேரம் சரியில்லைன்னா எங்கேயா ரிமோட்டில் போய் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதுதான். இந்த 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் பதவி பறி போகாதுங்க, பயப்பட வேண்டாம். இது மாதிரி அலைச்சல், மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். 11ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப சிறப்பு, எந்த குறையும் கிடையாது. இதில் பாருங்கள், அந்த பெண்களால் அனுகூலமான, அவங்களால லாபம், நிறைய லாபம் கிடைக்கும். அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த 15 நாள். இந்த 11ஆம் இடத்தை, அதாவது 12ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது புதன், சூரியன். புதன் வந்து அங்கே தன்னுடைய வீட்டை பார்க்குறார், சூரியன் 12ஆம் வீட்டை பார்க்குறார், செவ்வாய் பார்க்குறார். அப்போ செவ்வாய் பார்க்குறாருன்னா 12 பார்க்கும்பொழுது செலவினங்கள், சுப செலவுகள். ஏன்னா குரு பார்வை பெற்று தான் பார்க்குறாங்க. அப்போ எல்லாமே சுப செலவு தான். இப்போ சொத்து வாங்க, மனம் வாங்க, வீடு வாங்க, இல்லை சகோதரர்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது நல்லது, நல்ல விசேஷங்கள் நடக்க, இப்படி ஒரு நிலை. சூரியன் பார்க்குறாருன்னா தந்தைக்கு ஏதாவது செலவினங்கள், அது கூட ஒரு சுப செலவு தான். அவருக்கு ஏதாவது என்ன அப்படின்னாக்கா ஒரு 60 பண்ணுறது, 7 80 பண்ணுறது, இப்படி ஒரு சுப செலவுகள் இருக்கலாம். இல்லை அவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், பாராட்டு விழா இப்படி ஏதாவது நடக்கும், அதுக்கு நம்ம செலவு பண்ணலாம். மற்றபடி புதன் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்படும், அது கூட சுப செலவாகத்தான் அமையும் என்று சொல்லலாம். ஏன்னா ஒரு பார்வை பெற்று தான் 12ஆம் வீட்டை பார்க்குறாங்க, அது சுப செலவாகத்தான் இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங் துறை, வெளிநாட்டு, அதாவது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். மற்றபடி நீங்கள் இந்த காலகட்டம் 13, 14, 15 சந்திராஷ்டமம் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஐயப்பனை வணங்குங்கள். மற்றபடி வாழ்க்கை மிக மிக சிறப்பான காலகட்டம் இந்த 15 நாட்களும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.